Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, தக்காளி செடிக்கு எந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் பாய்ச்சினா அது கரெக்டாக இருக்கும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து க வெயில் காலத்தில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் வந்து ரொம்ப ரொம்ப பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான். ஸோ அதை வந்து எப்போ கரெக்டாக கொடுத்து அந்த செடிக்கு தேவையாக எடுத்துக்கிற மாதிரி இருக்கக்கூடிய காலநிலைகள் என்ன, ஸோ நம்ம வந்து அன்டைமில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் பாய்ச்சும் போது என்ன பாதிப்புகள் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் வந்துட்டு பார்க்குறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து பார்த்திங்கன்னா மாலை அஞ்சிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் வந்து தண்ணீர் பாய்ச்சினா ரொம்ப நல்லா இருக்கும் அந்த செடிக்கு. அது மீ அதாவது ஒரு ரெண்டு மூணு மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரப்பதம் நல்லா இருக்கும். ஸோ அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மாலை வெயில் ஸ்டார்ட் ஆகிடுறதுனால அந்த தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா எவாப்ரேட் ஆகாது, அப்படியே இருக்கும். ஸோ நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த செடி வந்து தேவையான ஊட்டச்சத்தை எடுக்கிறதுக்கு அந்த நீரினுடைய ஆதாரம் வந்து சரியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாக்கல நீங்கள் இரவு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் பாய்ச்சுங்க. இரவு நேரத்தில் பாய்ச்சும் போதுமே வந்து பார்த்திங்கன்னா கா நீங்கள் ஆறு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் பாய்ச்சலாம். அப்படி பாய்ச்சும் போது நைட் ஃபுல்லாக அந்த செடி ரெஸ்பிரேஷன் செய்யும். ஸோ அப்போ வந்து அதற்கு தேவையான உணவை எடுத்து செடி வந்து நல்லா வளர்கிறதுக்கான ஊட்டச்சத்தை வந்து பார்த்திங்கன்னா முழுசாக எடுத்துக்கிறதுக்கு அந்த உதவிகரமாக இருக்கும் நீர் பாய்ச்சும் போது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டைமை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நாம் வந்து அது வெயில் டைமில் நம்ம பண்ணுறதுனால வந்து தண்ணி வந்து எவாப்ரேட் ஆயிரும், ஆவியாக போயிடுறதுனால அந்த தண்ணி வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வேஸ்ட் ஆயிரும். அப்போ அந்த செடி வளர்ச்சிக்கு அந்த தண்ணி வந்து யூஸ் ஆகாமல் போயிடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நாம் இந்த மாதிரி வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சம்மரில் பீக்கான டைமில் வந்து நம்ம தண்ணி பாய்ச்சும் போது என்ன பண்ணோம் அப்படின்னாக்கல, அந்த சூடான தண்ணி வந்து வே வேர் பகுதிக்கு போயிட்டு படுறதுனால இமிடியேட்டாக அந்த வேர்னுடைய நுனி பகுதி வந்து பார்த்திங்கன்னா சுடப்பட்டு அந்த வேர் வந்து டேமேஜ் ஆகும். அப்போ அந்த வேர் வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா தடைப்படும். ஸோ திரும்பவும் அந்த புது வேர் வர்றதுக்கு ஒரு ரெண்டு நாள் ஆகும், திரும்பவும் புது வேர் வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும். அது மாதிரி நீங்கள் வெயில் நேரத்தில் தண்ணி பாய்ச்சும் போது அந்த நுனி வேர் வந்து டேமேஜ் ஆகும். அப்போ அந்த செடியினுடைய வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா வேரை நோக்கி தான் பயணிக்குமே தவிர அந்த வே மேல் நோக்கி வளர்கிறதுக்கான கான்சன்ட்ரேஷன் வந்து இருக்காது. அதனால் செடி வளர்ச்சி வந்து ரொம்ப பாதிக்கப்படும். ஸோ அது மட்டும் இல்லாமல் தக் நீங்கள் வந்து சூ drip irrigation சொட்டு நீர் பாசனமோ இல்லை வாய்க்கால் பாசனமோ சூடான தண்ணி விடும்போது அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண் சூடாக இருக்கிறதுனால அந்த த தண்டுக்கு மிக தண்டு பகுதி வந்து பார்த்திங்கன்னா அதாவது மண்ணுக்கு ஒட்டின மாதிரி இருக்கக்கூடிய தண்டு பகுதி அந்த டேமேஜ் ஆகி அந்த கருப்பு கலராக ஒரு ஃபார்ம் ஆகும். அப்போ வந்து அந்த காலர் ராட்டு மாதிரி செடி வந்து மடங்கி விழ ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து மண் அணைக்கிற போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த வெயில் காலத்தில் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கல, ஈரமாக இருக்கக்கூடிய மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா அணைச்சிருங்க.
அதே மாதிரி ஈரமாக இருக்கிற போதே தண்ணி பாய்ச்சிருங்க. அந்த சூடான மண்ணை வந்து, ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மண் அணைக்கக்கூடிய வேலையை லேபர் வச்சு செய்கிறதுனால அந்த டே ஃபுல்லாக வந்து மண் அணைச்சிட்டு இருப்பாங்க. அப்படி அணைக்கிற போது வந்து என்ன பண்ணணும்னா, அந்த சூடான மண்ணை எடுத்து எடுத்து தண்டு பகுதியில் போடுற போது விவசாயிகளில் ஒரு ரெண்டு நாள் வந்து க அந்த இருளில் இருக்கக்கூடிய களைகள் எல்லாம் சாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அப்படியே க தண்ணீர் பாய்ச்சாம விட்டுருவாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, அந்த சூடான மண் புது மண் போயிட்டு அந்த தண்டு பகுதி மேலே விழும்போது அந்த தண்டு பகுதி ஃபுல்லாக டேமேஜ் ஆகி சுடப்பட்டு அந்த தண்டு வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி கீழே விழுந்துடும். அப்படி இல்லையா அந்த செடி அப்படியே மொத்தமாகவே வாடல் நோய் வந்த மாதிரி காய ஆரம்பிச்சிடும். ஸோ அது என்ன பிரச்சனைன்னே வந்து ஃபார்மருக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி வந்து தண்ணீர் பாய்ச்சிட்டு கொஞ்சம் அந்த ஈரப்பதம் அடுத்த நாள் ஈரப்பதம் இருக்கிற போது அதை கொ மண்ணை வெட்டி அணைச்சி போட்டுருங்க. ஸோ அதையே கொஞ்சம் ஈரம் இருக்கிற போதே ஈவினிங் டைமில் கொஞ்சம் தண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அந்த செடி வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும் சம்மரில். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள்.